வணக்கம். நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கிட்டால் போதும், இன்னொருத்தர் கூட ஷேர் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அந்த கேள்விக்கான பதிலில் இருந்து நம்ம ஏன் சில நேரம் இப்படி நடந்துக்கிறோம், சில விஷயங்கள் நம்மளால் ஏன் பண்ண முடியல, நமக்கு எது தடையாக இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு, சொல்யூஷன் காண்பதற்கு ஈஸியாக இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டா ஆடட் அட்வான்டேஜ். அடுத்த வீடியோவில் அந்த கேள்விக்கான பதிலை வச்சு எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கேள்விக்கு போகலாமா? முதல் கேள்வி, உங்களை பற்றிய எந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அது உங்களோட குணமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது நீங்கள் செஞ்ச விஷயமா இருக்கலாம். அது ஏன் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி தெரிஞ்சால் என்னாகும்? செகண்ட் கொஸ்டின், பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கசப்பான விஷயங்கள் உங்களை இப்போ வரையும் பாதிக்குதா? நல்ல விதமாவா தவறாவா? அதிலிருந்து உங்களுக்கு கிடைச்ச நம்பிக்கையும் அனுபவமும் இப்பையும் உங்களுடைய செயல்களை பாதிக்குதா? தேர்ட் கொஸ்டின், நீங்கள் அதிகமாக எதற்காக பயப்படுறீங்க? அது நடந்தால் என்னாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபோர்த்து கொஸ்டின், நிறையா சாதிக்கணும், இதையெல்லாம் நம்ம செய்யணும், இதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு யோசித்தாலும் அது அந்த திறமையை வளர்த்துக்கிறதுக்கோ அதை போய் அடையிறதுக்கான முயற்சியையோ செய்யாமல் இருக்கீங்களா? அதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபிஃப்த்து கொஸ்டின், இந்த மொமெண்ட்டில் இந்த தருணத்தில் இதுதான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சும் அதற்கான முயற்சியோ பயிற்சியோ எடுக்காமல் தள்ளி போட்டுகிட்டே இருக்கீங்களா? எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்த விஷயத்தை செய்யாமல் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எதற்காக அப்படி பண்ணுறீங்க? ஃபைனலி லாஸ்ட் கொஸ்டின், எதிர்காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி எது அதற்கு தடையாக இருக்குது? நான் பணமோ அந்த மாதிரியான விஷயத்தை பற்றி சொல்ல, உங்களோட மனம் சார்ந்த விஷயம், உங்களோட திறமையாக இருக்கட்டும், உங்களோட நம்பிக்கையாக இருக்கட்டும், எது அதற்கு தடையாக இருக்குது? இந்த கொஸ்டினுக்கெல்லாம் நீங்கள் பதிலை எழுதி வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயன் ரெட்டிப்பாக இருக்கும். ப்ளஸ் எழுதும்போது கண்டிப்பாக நிறையா உணர்ச்சிகள் மேலே பொங்கி வரதான் செய்யும். பழைய விஷயம்லாம் நினப்புக்கு வரும். அதெல்லாம் பரவாயில்ல, அப்படி தான் இருக்கும், அது இயல்பானது. ஆனாலும் ஒவ்வொரு கேள்விக்கும் உங்கள் பதில் என்னன்னு எழுதி வைங்க. அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you. Tata.